கைஸ், காஞ்சனா 4. ஸோ இந்த படத்துலேருந்து எனக்கு மாசான அப்டேட் வந்திருக்கு. நான் அதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காஞ்சனா 4. ஸோ இந்த படத்தை ஹீரோவாக டேரக்ட் பண்ணுறது யாருன்னு பார்த்து நம்ம ராகவா லாரன்ஸ் நடிக்கிறாரு. ஸோ அவரு இந்த படத்தை டேரக்ட் பண்ணுறாரு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து யார் ப்ரொடியூஸ் பண்ண இருந்ததை பார்த்தீங்கன்னா சன்பிக்ஸ் அவர் தான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது இருந்தது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து சன்பிக்ஸை பார்த்தீங்கன்னா பல படங்களுக்கு கம்மிட்டாக இருந்ததுனால இந்த படத்துக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ மும்பையில் இருக்கிற கோல்டு மைனஸ் வந்து அவங்க கம்பெனி தான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, 55% வந்து படத்தை ஷூட்டிங்கும் முடிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் மீதி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து அடுத்த வருஷம் வந்து அடுத்த வருஷம் சம்மர் அன்னைக்கு அந்த படத்தை வந்து மே மாதம் வந்து காஞ்சனா 4 படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தீபாவளி பார்த்தீங்கன்னா காஞ்சனா 4 டீசர் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க கைஸ். கன்ஃபார்மாக ஸோ கன்ஃபார்மாக அப்டேட் வந்துச்சு. ஸோ இன்னும் வெயிட் பண்ணி பார்த்தேன். மேலும் மேலும் காஞ்சனா 4 அப்டேட்டு அப்புறம் சாங்கு டீசர் டைலர் வந்து கன்ஃபார்ம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட இந்த பெல் படி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே நோட்டீஸ் வரும். ஸோ உங்களை முதல் நான் வந்து காஞ்சனாபுரம் தேட்டரில் பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஏன் சொல்கிறேன்னா ஸோ இது வரைக்கும் எடுத்து பே படங்களோட இந்த படம் தான் கொஞ்சம் எப்படி சொல்ல சொன்னால் ஸோ இந்த படம் தான் பயங்கரமாக த்ரில்லிங்காக இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்பேன் படம் வந்து எந்த மாதிரி எடுக்க போகிறாங்கன்னு. காஞ்சனா 4 படத்துக்காக யாரை வெயிட் பண்ணுறீங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.